இந்தியா கூட்டணியில் சில கட்சிகள் மாற்றி யோசித்த போதும் பாஜக எதிர்ப்பில் இன்றளவும் உறுதியாக திமுக உள்ளது. திமுகவை பொறுத்தவரை இந்தியா கூட்டணியின் வெற்றியை உறுதியாக நம்பியுள்ளது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் கூட்டணி அமைச்சரவையில் யார் யார் இடம் பிடிப்பார்கள் என்றெல்லாம் பேச்சுக்கள் எழுந்துள்ள நிலையில் திமுக தலைமை அடுத்த கட்டமாக தமிழகத்தில் ஆட்சியை மீண்டும் தக்க வைப்பதற்கான யோசனையில் உள்ளது. குறிப்பாக அமைச்சர் உதயநிதிக்கு அடுத்த கட்டமாக அமைச்சரவையில் முக்கிய பொறுப்பு உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்கள் தொடர்ந்து எழும் நிலையில் மக்களவை தேர்தல் முடிவை ஒட்டிய இந்த மாற்றத்துக்கான சரியான நேரம் என திமுக தலைமை கணித்துள்ளது. ஏற்கனவே தேர்தல் தொடர்பாக திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், மண்டல வாரியாக நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்ற போது கடந்த முறையை விட வாக்குகள் குறையும் இடங்களில் நிர்வாகிகள் மீது நடவடிக்கை பாயும் என்று தெரிவித்திருந்தார். இந்நிலையில் வரும் ஜூன் நான்காம் தேதி வாக்குகள் எண்ணப்பட உள்ளன. முன்னதாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு முடிந்த பின் திமுக வேட்பாளர்கள், கூட்டணி வேட்பாளர்கள் முதல்வர் ஸ்டாலினை சந்தித்தனர். அப்போதே வாக்கு விவரங்களை முதல்வர் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். இது தவிர ஏஜென்ட்டுகளால் கணிக்கப்பட்ட விவரமும் அவரிடம் தரப்பட்டிருந்தது. இதை கொண்டு நிர்வாகிகள் மீதான நடவடிக்கைக்கு முதல்வர் தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. முதல் கட்டமாக அமைச்சரவையில் மாற்றம், அடுத்த கட்டமாக கட்சியில் மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் என அடுத்தடுத்த அதிரடியை தர திட்டமிடப்பட்டுள்ளது. இது குறித்து திமுக நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராகும் வகையில் கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று முதல்வர் கருதுகிறார். அதன் அடிப்படையில் கட்சியிலும் ஆட்சியிலும் மாற்றங்கள் இருக்கும். சீனியர்கள் சரியாக செயல்படாதவர்கள் மாற்றப்படலாம். அமைச்சர்கள் பெரும்பாலும் மாவட்ட செயலாளர்களாக இருக்கும் நிலையில் அவர்களின் செயல்பாடுகள் இந்த தேர்தல் முடிவில் தெரிந்துவிடும். அதன் அடிப்படையில் அமைச்சரவையை மாற்ற வாய்ப்புள்ளது. தற்போது கட்சியில் நிர்வாக ரீதியாக எழுபத்தி இரண்டு மாவட்டங்கள் உள்ள நிலையில் கூடுதல் மாவட்டங்களை உருவாக்க ஏற்கனவே பட்டியல் தயாராக உள்ளது. அமைச்சரவை மாற்றத்தை தொடர்ந்து கட்சியில் நிர்வாக ரீதியான மாற்றங்கள் செய்யப்படும். குறிப்பாக சட்டப்பேரவை தேர்தலுக்கான களப்பணியில் இளைஞர்கள் அதிக அளவில் வேண்டும் என்பதால் இளைஞர் அணி நிர்வாகிகள் பலருக்கு புதிய பொறுப்புகள் தரப்படலாம். ஜூன் நான்காம் தேதி தேர்தல் முடிவுகள் திமுகவின் நிர்வாக கட்டமைப்புகளில் போதிய மாற்றங்களை ஏற்படுத்தும் இவ்வாறு தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் தற்போது போதைப் பொருள் மற்றும் மதுபானம் பயன்படுத்துவோர் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. பள்ளி குழந்தைகள் மத்தியிலும் இந்த போதை கலாச்சாரம் ஊடுருவி இருக்கிறது. எனினும் தமிழகத்தில் மதுவிலக்கு அல்லது அதற்கு ஏற்ற நடவடிக்கை ஏதும் எடுக்கப்படுவதில்லை என்பதை எதிர்க்கட்சியினரும் சமூக செயல்பாட்டாளர்களும் சொல்லும் குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆனால் பீகார் மாநிலத்தில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு அதனால் அம்மாநிலத்தின் எக்கச்சக்க நன்மைகள் நடந்திருப்பதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று சொல்லுகிறது. இந்நிலையில் மதுவிலக்கின் மகிமைகளை பீகாரிடமிருந்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் ராமதாஸ். இது குறித்து அவர் பதிவிட்ட பதிவில் குடும்ப வன்முறைகள் தொடர்பான இருபத்தி ஒன்று லட்சம் வழக்குகள் தவிர்ப்பு, பதினெட்டு லட்சம் இளைஞர்கள் உடல் பருமன் குறைபாட்டுக்கு ஆளாவது தவிர்ப்பு, பெண்களுக்கு எதிரான தாக்குதல்கள் குறைவு, ஆண்மகனின் மது குடிக்கும் அளவு பெருமளவில் குறைவு உள்ளிட்ட ஏராளமான நன்மைகள் ஒற்றை ஆணையால் சாத்தியமாகியுள்ளன.
பீகாரில் முழு மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என்று இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் பீகார் அரசு பிறப்பித்த அரசாணை தான் மேற்கண்ட அனைத்து நன்மைகளுக்கும் காரணமான ஒற்றை ஆணையாகும். இதழில் வெளியாகியுள்ள ஆய்வு கட்டுரையில் இந்த புள்ளி விவரங்கள் இடம்பெற்றுள்ளன. உலக புகழ்பெற்ற ஆராய்ச்சியாளர்களை கொண்ட குழுவினர் இணைந்து பீகாரில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டதால் ஏற்பட்ட நன்மைகள் குறித்து ஆய்வு செய்து இந்த கட்டுரையை வெளியிட்டுள்ளனர். இந்த கட்டுரையில் இடம்பெற்றுள்ள புள்ளி விவரங்கள் ஒருபுறம் இருக்க, பீகாரில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு இருப்பதால் அங்கு அமைதி, மன நிம்மதி, மது சார்ந்த நோய்கள் மற்றும் பிரச்சனைகளில் இருந்து மக்கள் விடுபட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. மற்றொரு இதழில் வெளியாகியுள்ள கட்டுரையில் இடம்பெற்றுள்ள புள்ளி விவரங்களை கடந்து மக்கள் அறிந்து கொள்ள வேண்டிய மேலும் பல உண்மைகளும் உள்ளன. பீகார் மாநிலத்தின் மக்கள் தொகை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு முன்பாக அங்கு விற்பனையான மதுவின் அளவு ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது கடந்த எட்டு ஆண்டுகளில் மதுவால் நிகழ்ந்திருக்க வேண்டிய எட்டு லட்சம் உயிரிழப்புகள் தவிர்க்கப்பட்டிருக்கின்றன. பீகார் மாநிலத்தின் ஒட்டுமொத்த உற்பத்தி மதிப்பும் கணிசமாக அதிகரித்திருக்கிறது. இவை நினைத்து பார்க்க முடியாத சாதனைகளாகும். தமிழ்நாட்டில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை எழுப்பும் போதெல்லாம் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டால் கள்ளச்சாராயம் பெருக்கிவிடும், அரசின் வருவாய் குறைந்துவிடும் என்றெல்லாம் தமிழக ஆட்சியாளர்களால் பூச்சாண்டி காட்டப்படுகிறது. பீகார் மாநிலத்தில் மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டதால் அங்கு கள்ளச்சாராயமும் பெருக்கவில்லை, அம்மாநில அரசின் வருமானமும் குறையவில்லை என்பதை தமிழக ஆட்சியாளர்கள் உணர வேண்டும். தமிழ்நாட்டில் மது வணிகத்தால் குடும்ப வன்முறைகள், குற்றங்கள், சாலை விபத்துகள், மனநல பிரச்சனைகள், தற்கொலைகள், ஆண்மை குறைபாடு, இளைஞர்களின் செயல்திறன் குறைவு, பொது அமைதி மற்றும் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு உள்ளிட்ட பிரச்சனைகள் அதிகரித்துக் கொண்டே செல்கின்றன. மதுவுக்கு அடிமையாகும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதால் பணி செய்வதற்கு தகுதியான இளைஞர்கள் கிடைக்காமல் உற்பத்தி குறைகிறது. இளைஞர்கள் மதுவுக்கு அடிமையாகி உயிரிழப்பதால் இளம் கைம்பெண்களின் எண்ணிக்கை அதிகரித்து இந்தியாவிலே அதிக கைம்பெண்கள் கொண்ட மாநிலமாக Tamilnadu உருவெடுத்துள்ளது. மது வணிகத்தால் ஏற்படும் இவ்வளவு பாதிப்புகளும் தமிழக ஆட்சியாளர்களுக்கு தெரிவதில்லை. மாறாக மது வணிகத்தால் அரசுக்கு கிடைக்கும் வருமானம், தனிப்பட்ட முறையில் தங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் ஆகியவற்றை மட்டும் கருத்தில் கொண்டு மது வணிகத்தை ஊக்குவித்து வருகின்றனர். இது சரியான பாதையல்ல. ஒட்டுமொத்த இந்தியாவிலும் மது வணிகம் நடைபெற்ற போது சென்னை மாகாணத்தில் நான்கு மாவட்டங்களில் மதுவிலக்கை நடைமுறைப்படுத்தினார் ராஜாஜி. அதை அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தினார் உத்தமர் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அந்த மது விலக்குக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் காமராசர், பக்தவச்சலம், அறிஞர் அண்ணா ஆகியோர் பாதுகாத்தனர். மதுவிலக்கால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் என்றாலும் மக்கள் நலனே முக்கியம் என்று கருதி இந்த முடிவை அவர்கள் எடுத்தனர். அவர்களைப் போலவே மது வணிகத்தை விட மது விலக்குதான் மக்களுக்கும் மாநிலத்திற்கும் நன்மை அளிக்கும் என்பதை பீகார் மாநிலத்திடமிருந்து தமிழக அரசு கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டிலும் உடனடியாக மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்றிருக்கிறார் ராமதாஸ்.